வணக்கம். ஆடி வெள்ளி வருது, அதாவது மூன்றாவது வெள்ளி. மூன்றாவது வெள்ளி மட்டும் விசேஷம் இல்லைங்க. ஆடி மாசத்துல ஆடி மாசத்துல வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் விசேஷம் தான். ஸோ நம்ம சிருஷ்டி ஒளியில் இந்த வெள்ளிக்கிழமைக்காகவே ப்ராடக்ட் வந்து குரு கையால் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட்டு வந்து சிற்பிக்குள் முத்து சொல்லக்கூடியது, அதுக்கப்புறமா தானியற்றில் வீற்றிருக்கும் அம்பாள். ஸோ சிற்பிக்குள் முத்துலையும் தானியற்றில் இருக்கிற அம்பாலும் வந்து சேம் ப்ராடக்ட், ரேட் மட்டும் வேரியஸ் ஆகும். ஆனால் வந்து உள்ளே இருக்கிற தன்மையிலேருந்து எல்லாமே ஒன்று தான். இந்த ஃபாஸ்ட்டாக வந்து கொரியர் போயிடுச்சு. ஸோ இது வந்து ரிமைனிங் இருக்குது. ஸோ இதுவும் சீக்கிரமாக வந்து போயிடும். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிடுங்க. இதில் வந்து அம்பாள் வீச்சு இருக்கா பாருங்க அழகாக. அதுக்கப்புறமா ஒம்பது கிரகம் சொல்லுவாங்க. ஸோ வந்து அதுக்காகவே நம்ம கோவிலில் போயிட்டு ஒம்பது கிரகத்தையும் சுற்றுனா இந்த தோஷம் போகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ எந்த மாதிரி தோஷம் இருந்தாலும் வீட்டில் உட்கார்ந்தபடியே நம்ம கிரக தோஷத்தை சுற்றின பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும். எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தலையெழுத்தே மாற்றக்கூடிய அற்புதமான கூமதி சக்கரம், அதுக்கப்புறமா சோழி, அதுவும் டைகரை சோழிங்க. அதுக்கப்புறமா காட்டு ஏலக்காய், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம சிருஷ்டி ஒளியில ரொம்பவே ஃபேமஸ் இது கருப்பு ஏலக்காய். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா காட்டு ஏலக்காய் சொல்லுவாங்க. இது கூட பச்சை கற்பூரம். இதெல்லாம் வந்து எதுக்குன்னா நம்ம வீட்டில் அம்பாள் கண்டிப்பாக வீச்சு இருக்கணும். வீட்லேயும் வந்து சண்டை சச்சரவு நடக்கும், அதுக்கப்புறமா தொழில் விருத்தி ஆகாது, படிப்பில் பசங்க கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது. வீட்டில் அம்பாள் வந்துட்டாலே நம்மளுக்கு என்னங்க வேணும், இதுதானே எல்லாரும் கேட்குறாங்க தெய்வத்துக்கிட்ட, நீ என் வீட்லேயே இருந்து எனக்கு பக்கபலமாக இருங்க சொல்லிட்டு. ஸோ அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட்.